பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இங்கே கோவை தெற்கிலே என் அன்பு மகன் பேரறிவாளன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மகனை வெற்றி பெறச் செய்யுங்கள். கவுண்டம்பாளையத்திலே என் அன்பு தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் விவசாயி சின்னத்திலே வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். சிங்காநல்லூரிலே என் அன்பு தம்பி நேரு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். வால்பாறையிலே அன்பு தங்கை உமாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். மேட்டுப்பாளையத்திலே அன்பு தம்பி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். என் அருமை தம்பிக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். தொண்டாமுத்திரிலே ரஜபு நிஷா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நம் அன்பு பிள்ளைக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களின் வாக்கு என்பது எதிர்கால நம் பிள்ளைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒன்று என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நாம் தமிழரின் வெற்றி கட்சியின் வெற்றி அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் தமிழ் பேரினத்தின் வெற்றி என்பதை பெருமிதத்தோடு நினைவில் கொண்டு புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் நம் வெற்றி உலகத்தார்க்கு அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். இந்த அன்பு செல்வத்திற்கு ஈழ துவாரகா என்ற பெயரை சூட்டுகிறேன். ஆமா சார், மகிழ்ச்சி.
அக்கா, நீங்கள் எப்படிக்கா பார்க்குறீங்க இந்த மாதிரி தேர்தல் களத்தில் வந்து எல்லாருமே வந்து இலவசங்களை கொடுத்து ஓட்டு வாங்க போகிறாங்க. நீங்கள் கொள்கையை சொல்லி எப்படி ஓட்டு வாங்க போகிறீங்க? எப்படி இந்த புரிதலை கொண்டு மக்கள் கொண்டு சேர்க்க போகிறீங்கன்னு நம்புறீங்க?
கண்டிப்பாக தம்பி, இந்த கட்சி தொடங்கி 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் ஆயிட்டோம். அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நாங்கள் என்ன இலவசமாக ஏதாவது கொடுத்தோமா? நாங்கள் வந்து மக்களுக்கு என்ன இலவசமாக கொடுப்போங்கிறத சொல்லியிருக்கோம். ஏன்னா இலவச மருத்துவம், இலவச கல்வி, இலவசமான குடிநீர், இதைத்தான் அத்தியாவசியம் என்னவோ அதைத்தான் மக்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஓட்டு கேட்குறோம். ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம 36 லட்சம் ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்கள் கட்சி வந்து ஓட்டுக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டோம். மக்களுக்கு என்ன அரசியல் அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்கக்கிட்ட கொண்டு சேர்த்து இத்தனை பேர் வாக்கு செலுத்தி இன்றைக்கி நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிருக்கோம்.
அதில் ரொம்ப சந்தோஷங்க.
இதுக்கு முன்னாடி எதுல இருந்தீங்க? உங்களுக்கு பிடிச்ச கட்சி இல்லை வீட்லயோ திமுக அதிமுக
இல்லைங்க தம்பி, எங்கள் குடும்பத்திலே அரசியலில் யாரும் கிடையாது. நான் தான் முதல்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு ஒரு அரசியல் தலைவர் இப்படி இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த அத்தனை எதிர்பார்ப்புக்கும் பொருத்தமாக இருந்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணா அவர்கள் தான். அவரோட ஸ்பீச் எல்லாம் கேட்டு ஃபோனில் பார்த்து அப்படியே இந்த கட்சியில் நாங்கள் வந்து இணைஞ்சோம். ரொம்ப ஒரு 7-8 வருஷமாக இந்த கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப பெருமைப்படுறோம்.
தவெகவை எப்படி பாக்குறீங்க? என்னன்னா இப்போ வந்து புது இளைஞர்கள்லாம் வந்து கொள்கை தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுறதா சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப முட்டாள்தனம் தம்பி. வருங்கால இளைஞர்கள் கையில தான் இந்தியா நம்ம நாடே இருக்குது. அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு தலைவனை வந்து திரையில தேடக்கூடாது. தரையில நமக்காக யார் இருக்கா, நமக்காக யார் என்ன செய்வா அப்படின்னு. இப்போ இந்த இளைஞர்கள் எல்லாம் படிக்கிறீங்க நீங்கள் எல்லாரும். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பற்றி விஜயன் ஏதாவது சொன்னாரா? உங்களுக்கான மருத்துவம், உங்களுக்கான கல்வி, குடிநீர், எதை பற்றி அவர் பேச மாட்டேங்கிறாரு. அவர் சும்மா வந்த மேனிக்கு பேசிட்டு வெறும் வாக்குக்காக மட்டும்தான் அரசியல் செய்கிறாரு. அவருக்கு முதல்ல அரசியல் என்னங்கிற ஒரு புரிதலே கிடையாது. அவருக்கான கொள்கை என்ன, கோட்பாடு என்ன சொல்ல போனால் எங்களோட கொள்கையை திருடிட்டாரு, எங்களோட கட்சி கலரை திருடிட்டாரு, எங்கள் துண்டை திருடிட்டாரு, எல்லாத்தையுமே திருடிட்டாரு. எல்லாத்து கட்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கையெல்லாம் திருடி தான் அவங்க ஒரு இது. அதை கூட அவங்களுக்கு கோர்வையை சொல்ல வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அனில் குஞ்சுன்னு தான் அவங்கள சொல்லணும். அந்த தான் இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அரசியல் தலைவர்னா ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். 15 வருஷமா இந்த களத்துல நான் தோத்தாலும் தனியாக தான் நிற்பேன், யார் கூடயும் கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நிற்கிறாரு அப்படின்னா இதுலேருந்து அவர் நம்மளுக்கானவர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கூட யார் இருப்பான்னு அவர் 15 வருஷமா நிரூபிச்சுட்டு தான் இருக்காரு. மக்கள் இதை புரிஞ்சுக்கலன்னா நம்மளை விட ஒரு முட்டாள்கள் வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
கடைசியா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு தேர்தல் வர்ற நேரத்துல மிரட்டல்கள் வர்றது உண்டு எப்பவுமே. அந்த தொகுதியில வந்து நீங்க நிற்கக்கூடாது அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி மிரட்டல்கள் வந்து எப்படி சமாளிக்கிறீங்க?
நாங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டோம் தம்பி. நாங்கள் வந்து பிரபாகரன் பிள்ளைகள். எங்களை வழிநடத்தவர் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். எங்களுக்கு பயங்கிறது என்னன்னு கிடையாது. உண்மையை பேசுனா தப்பு பண்றவங்க தான் பயப்படுவாங்க. நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம உண்மையா நேர்மையா இருக்கிறது தான் இங்கே இவங்களுக்கு பிரச்சனையே. நம்மளும் அவங்கள மாதிரி இருந்துட்டு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாங்கள் அதுக்கெல்லாம் அடிய பணியவே போகிறதே கிடையாது. என்ன மிரட்டல் விட்டாலும் மக்களுக்கு கூட களத்தில் நாங்கள் கண்டிப்பாக நிற்போம். இந்த முறை 26ல் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு 100% இருக்கு.
வெற்றி பெற.